வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மழையே பெய்யாத அதிசய கிராமம் ஒன்று இருக்கிறதா, அது பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். மனிதர்கள் வாழ்வதற்கு தண்ணீர் மிக மிக முக்கியமானது. அந்த தண்ணீரை பெற மழைதான் முதன்மையாக வழியாக இருக்கிறது. உலகில் ஆண்டு முழுவதும் அதிக மழை பெய்யும் இடங்களைத்தான் நாங்கள் தேடி தேடி அறிந்திருப்போம். உலகிலேயே அதிக மழை பெய்யும் மேகாலயாவில் மாசின்ராம் கிராமம் என்று ஒரு கிராமம் இருக்கிறது. ஒரு ஊரில் மழையே பெய்யாவிட்டால் அந்த ஊர் எப்படி இருக்கும்? பாலைவனமாகத்தான் இருக்கும். ஆனால் உலகிலேயே மழை பெய்யாத கிராமம் பாலைவனத்தில் இல்லை. இந்த கிராமத்தில் எப்போதும் மழையே பெய்யாது. அதற்கு காரணம் இந்த கிராமம் மேகங்களுக்கு மேலே அமைந்திருப்பதாம். இந்த கிராமத்தின் கீழ் மேகங்கள் உருவாகி மழை பெய்கிறது. இந்த அபூர்வ இயற்கை சூழல் அரபு நாடுகளில் ஒன்றான ஏமன் நாட்டின் தலைநகரான சானாவிலிருந்து சற்று தொலைவில் மன்காஹஜ் பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த கிராமத்தின் பெயர் அல் ஹிதைப். இந்த கிராமம் மலை உச்சியில் அமைந்திருக்கிறது. பூமியின் மேற்பரப்பிலிருந்து மூவாயிரத்து இருநூறு மீட்டர் உயரத்தில் இது காணப்படுகிறது. இந்த பகுதியில் உருவாகும் மேகங்கள் எப்போதுமே மலைகளுக்கு கீழே தான் செல்கின்றன. மேகங்களுக்கு மேலே அல் ஹிதைப் கிராமம் அமைந்திருக்கிறது. இதனால் இங்கு ஒருபோதும் மழை பெய்யாது. இந்த கிராமத்தின் மேற்கு பகுதியில் மழை மேகங்கள் உருவாகாது என்று சொல்கிறார்கள். கிராமத்திற்கு கீழே எப்போதும் மேகமூட்டமான வானம் இருக்குமாம். அதனால் தாழ்வான பகுதிகளில் மழை பெய்யும். ஆனால் கிராமத்தில் மழை பெய்யாது. இந்த அற்புதமான காட்சியை ரசிக்க சுற்றுலா பயணிகள் பெரும்பாலும் செல்கிறார்கள். கிராமத்தை சுற்றியுள்ள சூழ்நிலை மிகவும் சூடாக இருக்கும். குளிர்காலத்தில் காலையில் வானிலை மிகவும் குளிராக இருந்தாலும் சூரியன் உதித்தவுடன் மக்கள் வெப்பத்தை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். குளிர்காலத்தில் காலை காற்று மிகவும் குளிராக இருக்கும். ஆனால் சூரியன் உதிக்கும் போது வெப்பம் உடனே அதிகரிக்கிறது. இந்த கிராமம் அல் போக்ரா அல்லது அல் முஹராமா சமூக மக்களின் கோட்டை என்கிறார்கள். இந்த மக்கள் ஏமன் சமூகம் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். மலையுச்சியில் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புற அம்சங்களுடன் கூடிய பண்டைய மற்றும் நவீன கட்டடக்கலையை சேர்த்து கட்டப்பட்ட அழகான வீடுகள் ஏராளமாக இருப்பதால் அவற்றை பார்க்க ரசிக்க சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். மழை பொழியாவிட்டாலும் கூட இந்த கிராமம் முற்றிலும் காய்ந்த பூமியாக இல்லாமல் பசுமையான பூமியாகவும் இருக்கின்றது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.